வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது அகிலா கணேஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். விளையாட்டு வீரர்கள் மட்டுமல்ல, நாங்களும் இந்தியாவின் வெற்றிக்காகத்தான் பாடுபடுகிறோம். எங்கள் அணிக்கும் இந்தியா என்றுதான் பெயர் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம். எதிர்க்கட்சிகள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரட்டும், 350 இடங்களுக்கும் மேல் வெற்றி பெறுவோம் என பிரதமர் மோடி நம்பிக்கை. கால்நடை மருத்துவ பட்டப்படிப்பு மாணவர்களுக்கான தரவரிசை பட்டியல் இன்று வெளியீடு. கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகம் அறிவிப்பு. டெல்லி பிரகதி மைதானத்தில் சர்வதேச கண்காட்சி மற்றும் மாநாட்டு மைய வளாகம் நாட்டுக்கு இன்று அர்ப்பணிக்கிறார் பிரதமர் மோடி. தோனிக்கும் தமிழ் மக்களுக்கும் மொழி தடையாக இருந்ததில்லை என தோனியின் மனைவி சாக்ஷி தோனி பேட்டி. நல்ல கதைகள் கிடைத்தால் தமிழில் தோனி நடிப்பார் எனவும் தகவல். இனி விரிவான செய்திகள். விருதுநகர் மாவட்டம் தாயில்பட்டி வெடிபொருள் தொழிற்சாலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு முதல்வர் ஸ்டாலின் நிதியுதவி அறிவித்துள்ளார். இது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அறிக்கையில், எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட தீ விபத்தில் விஸ்வநத்தம் கிராமத்தைச் சேர்ந்த முருகேஸ்வரி மற்றும் மண்குண்டாம்பட்டியைச் சேர்ந்த பானு ஆகியோர் உயிரிழந்தனர் என்ற துயரமான செய்தியை கேட்டு மிகுந்த வேதனை அடைந்தேன். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 3 லட்சம் ரூபாய் வழங்கிடவும் உத்தரவிட்டுள்ளேன் என குறிப்பிட்டுள்ளார். சிவகாசி பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் உயிரிழந்த பெண்கள் குடும்பத்தினருக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இரங்கல் தெரிவித்துள்ளார். சிவகாசி மண்குண்டாப்பட்டியில் பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் முருகேஸ்வரி மற்றும் பானு எனும் இரு பெண் தொழிலாளர்கள் உயிரிழந்த செய்தி அறிந்து மிகுந்த மனவேதனை அடைந்ததாகவும், இனி இதுபோன்ற விபத்துகள் ஏற்படாவண்ணம் தேவையான நடவடிக்கைகளை அரசு எடுக்க வேண்டும் என தனது டுவிட்டர் பதிவில் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். முதல்வர் ஸ்டாலின் விடுத்த அழைப்பை ஏற்று மணிப்பூரில் இருந்து வாள்வீச்சு வீரர்கள் தமிழகம் வரவுள்ளதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் கோப்பை 2023 போட்டிக்கான நிறைவு விழா சென்னை நேரு உள்விளையாட்டரங்கில் நடைபெற்றது. வெற்றி பெற்ற வீரர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பரிசுத் தொகை மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். விளையாட்டுத்துறையின் செயல்பாடுகளை பார்க்கும்போது பெருமையாக இருக்கிறது என்றும், விளையாட்டு வீரர்களோடு அமைச்சர் உதயநிதி எப்போதும் இருக்கிறார் என்றும் முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் கோப்பை நிறைவு விழாவில் பேசிய அவர், தமிழகத்தின் தொன்மையான விளையாட்டுகள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
விளையாட்டுத்துறையின் செயல்பாடுகளை பார்க்கும்போது பெருமையாக இருக்கிறது. நாள்தோறும் ஏராளமான போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. எப்பொழுது பார்த்தாலும் விளையாட்டு வீரர்களோடு அமைச்சர் உதயநிதி அவர்கள் இருக்கிறார். விளையாட்டு துறையால் அமைச்சர் பெருமை அடைவதும் அமைச்சர் உதயநிதியால் விளையாட்டுத்துறை சிறப்படைவதுமான காட்சிகளை நான் காண்கின்றேன்.
விளையாட்டு வீரர்கள் மட்டுமல்ல, நாங்களும் இந்தியாவின் வெற்றிக்காக தான் பாடுபடுகிறோம் என்றும் தங்கள் அணிக்கும் இந்தியா என்றுதான் பெயர் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்தார்.
விளையாட்டு வீரர்கள் நீங்க மட்டுமல்ல, இந்தியாவுக்காகத்தான் நாங்களும் பாடுபடுகிறோம். எங்கள் அணியும் இந்தியா அணிதான். அந்த வெற்றிக்காகத்தான் நாங்களும் ஒருங்கிணைந்து டீம் ஸ்பிரிட்டோடு பாடுபடுகிறோம்.
சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். தனிப்படை அமைத்து குற்றவாளியை தேடி வந்த போலீசார் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தைச் சேர்ந்த முருகன் என்பவரை கைது செய்தனர். விசாரணையில் கோயம்பேடு பகுதியில் தங்கி கூலி வேலை செய்து வந்த முருகன் கீழே கிடந்த செல்போனை எடுத்து மதுபோதையில் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தது தெரியவந்துள்ளது. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மதச்சார்பற்ற ஜனதா தளம் தனித்து போட்டியிடும் என அக்கட்சியின் தலைவரும் முன்னாள் பிரதமருமான தேவகவுடா தெரிவித்துள்ளார். பெங்களூருவில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், சட்டப்பேரவையில் காங்கிரஸ் கட்சியின் செயல்பாட்டை கண்டித்ததற்கும் பாஜக எம்எல்ஏக்கள் 10 பேரை சஸ்பெண்ட் செய்யப்பட்ட விவகாரத்தில் மட்டுமே பாஜகவுடன் கைகோர்த்து நின்றதாகவும் கூறினார். வரும் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மதச்சார்பற்ற ஜனதா தளம் தனித்து போட்டியிடும் என கூறினார். மணிப்பூர் விவகாரம் குறித்து விவாதிக்க அரசுக்கு எந்த அச்சமும் இல்லை என மக்களவையில் உள்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். மக்களவையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் மணிப்பூர் விவகாரத்தை முன்வைத்து கடும் முழக்கங்களை எழுப்பிக் கொண்டிருந்தனர். அப்போது குறுக்கிட்ட அமித் ஷா, அவையில் முழக்கங்களை எழுப்பிக் கொண்டிருப்பவர்களுக்கு தலித்துகளின் மீதோ பெண்களின் நலன் மீதோ அக்கறை இல்லை என்றார். மணிப்பூர் விவகாரத்தில் மறைப்பதற்கு எதுவும் இல்லை என தெரிவித்த அமித் ஷா, இதுகுறித்து விவாதிக்க அரசுக்கு எவ்விதமான அச்சமும் இல்லை என குறிப்பிட்டார். தமிழகத்தில் மீனவர், படுகர் உள்ளிட்ட சமூகத்தினரை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என மத்திய அரசுக்கு அதிமுக எம்பி தம்பிதுரை கோரிக்கை விடுத்தார். மாநிலங்களவையில் சத்தீஸ்கர் மாநிலத்தில் மேலும் சில சமூகத்தினரை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க வகை செய்யும் மசோதா மீது விவாதம் நடைபெற்றது. அப்போது பேசிய தம்பிதுரை, பல்வேறு மாநிலங்களின் கோரிக்கையை பரிசீலித்து ஒருங்கிணைந்த ஒரே மசோதாவாக கொண்டுவர வேண்டும் என கேட்டுக் கொண்டார். தமிழகத்தில் மீனவர், படுகர், வால்மீகி, போயர் உள்ளிட்ட சமூகத்தினரையும் பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்தார். கடந்த 2018ஆம் ஆண்டுக்குப் பிறகு புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கோரி எந்த தீர்மானமும் வரவில்லை என நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து மக்களவை உறுப்பினர் சுப்பராயன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்துள்ள மத்திய உள்துறை இணையமைச்சர் நித்யானந்த் ராய், புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கோரி அவ்வப்போது அம்மாநில சட்டமன்றம் தீர்மானங்களை இயற்றியிருப்பதாகவும் இதுகுறித்து நாடாளுமன்ற நிலைக்குழு பரிந்துரை செய்திருப்பதாகவும் கூறினார். மணிப்பூர் விவகாரத்தில் அரசுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர எதிர்க்கட்சிகள் முடிவு செய்துள்ளன. மணிப்பூர் வன்முறை தொடர்பாக நாடாளுமன்றத்தில் பிரதமர் மோடி விளக்கம் அளிக்க வலியுறுத்தி கடந்த 4 நாட்களாக அவையை எதிர்க்கட்சிகள் முடக்கி வருகின்றன. இந்த விவகாரத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து எதிர்க்கட்சிகள் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் ஆலோசனை மேற்கொண்டன. மணிப்பூர் விவகாரத்தில் பிரதமர் விளக்கம் அளிக்கவும் அரசுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. இதில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
எதிர்க்கட்சிகளின் நம்பிக்கையில்லா தீர்மானம் குறித்து கருத்து தெரிவித்துள்ள பிரதமர் மோடி, இம்முறை 350 இடங்களுக்கும் மேல் வெற்றி பெறுவோம் என குறிப்பிட்டார். பாஜக நாடாளுமன்ற கட்சிக்குழு கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர் மோடி, தமது ஆட்சிக் காலத்தில் எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் போது முதலாவது ஆட்சிக் காலத்தை விட இரண்டாவது ஆட்சிக் காலத்தில் கூடுதல் இடங்களில் வெற்றி பெற்றதாக குறிப்பிட்டார். எதிர்க்கட்சிகள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரட்டும் என தெரிவித்த பிரதமர், இம்முறை 350 இடங்களுக்கும் மேல் வெற்றி பெறுவோம் என குறிப்பிட்டார். பிரதமர் மோடி மணிப்பூர் குறித்து பேசாமல் கிழக்கிந்திய கம்பெனி குறித்து பேசிக் கொண்டிருப்பதாக மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டினார். மணிப்பூர் மாநிலம் பற்றி எரிந்து கொண்டிருப்பதாகவும் பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் அரங்கேறுவதுடன் வீடுகள் தீக்கிரையாக்கப்படுவதாகவும் மல்லிகார்ஜுன கார்கே வேதனை தெரிவித்தார். மணிப்பூர் குறித்து தான் பேசிக் கொண்டிருக்கும்போது கிழக்கிந்திய கம்பெனி குறித்து மோடி பேசியுள்ளதாக விமர்சித்தார். மணிப்பூரில் அமைதியை மீட்டெடுப்போம் என்று ராகுல்காந்தி கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பிரதமர் மோடி அவர்களே, நீங்கள் எங்களை எப்படி வேண்டுமானாலும் அழைத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் மணிப்பூருக்கு உதவி செய்வோம், அங்குள்ள பெண்கள் சிறுமிகளின் கண்ணீரை துடைப்போம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மணிப்பூர் மக்களிடம் அமைதியையும் அன்பையும் மீண்டும் கொண்டு வருவோம் என்றும் இந்தியாவின் சிந்தனையை மணிப்பூரில் மீண்டும் உருவாக்குவோம் என்றும் அந்த பதிவில் ராகுல்காந்தி குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் அரசு போக்குவரத்துக் கழகங்களில் 812 ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணியிடங்களை நிரப்ப தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. முதற்கட்டமாக கும்பகோணம் கோட்டத்திற்கு 174 பேர், சேலம் கோட்டத்திற்கு 254 பேர், கோயம்புத்தூருக்கு 60 பேர், மதுரைக்கு 136 பேர், திருநெல்வேலிக்கு 188 பேர் என மொத்தம் 812 ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணியிடங்களை நிரப்ப தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. ரஜினியின் ஜெயிலர் படத்தின் மூன்றாவது பாடல் இன்று மாலை 6 மணிக்கு வெளியாகிறது. நெல்சன் இயக்கத்தில் ரஜினி, மோகன்லால், சிவராஜ்குமார், தமன்னா உட்பட மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளத்துடன் உருவாகியுள்ள ஜெயிலர் படம் ஆகஸ்ட் 10ஆம் தேதி வெளியாகிறது. இதனை முன்னிட்டு அனிருத் இசையில் ஏற்கனவே வெளியான கவாலா, ஹுக்கும் பாடல்கள் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்த நிலையில் ஜுஜுபி என்ற தலைப்பில் அடுத்த பாடல் வெளியாகிறது. இந்த பாடலை சூப்பர் சுப்பு எழுத பிரபல பாடகி தி பாடியுள்ளார். NLCக்கு நிலம் அளித்தவர்களோடு கடலூர் ஆட்சியர் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்துள்ளது. 2006ஆம் ஆண்டு NLCக்கு நிலம் அளித்தவர்கள் தற்போதைய நிலவரப்படி கூடுதல் இழப்பீடு கோரி நிலத்தை ஒப்படைக்க மறுத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதையடுத்து இந்த விவகாரம் தொடர்பாக நிலம் அளித்தவர்களோடு கடலூர் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. ஆனால் இதில் எந்த உடன்பாடும் எட்டப்படவில்லை. புதுச்சேரி அரசு பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவ படிப்பில் 10% உள்ஒதுக்கீடு வழங்க முதல்வர் ரங்கசாமி தலைமையிலான அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. மேலும் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தொடர்ச்சியாக அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்களுக்கு மட்டும் இந்த இடஒதுக்கீடு கிடைக்கும் வகையில் முடிவெடுக்கப்பட்டு அதற்கான கோப்புகள் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு அனுப்பப்பட்டுள்ளன. இதற்கு ஒப்புதல் அளித்துள்ள அவர் மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கு கோப்புகளை அனுப்பியுள்ளார்.
புதுச்சேரியில் மத்திய பல்கலைக்கழகம் மற்றும் அனைத்து இணைப்பு மற்றும் உறுப்பு கல்லூரிகளில் நடப்பு கல்வியாண்டு முதல் தேசிய கல்விக் கொள்கை முழுமையாக அமல்படுத்தப்படும் என புதுச்சேரி பல்கலைக்கழக துணைவேந்தர் குர்மீத் சிங் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தேசிய கல்விக் கொள்கையின்படி இளங்கலை படிக்கும் மாணவர்கள் விரும்பும் நேரத்தில் வெளியேறலாம் என்றும், ஒரு வருடம் கழித்து வெளியேற விரும்பினால் சான்றிதழ் பெற அனுமதிக்கப்படுகிறது என்றும் கூறினார். வன்முறையால் பாதிக்கப்பட்ட மணிப்பூர் மாநிலத்தில் நிலவும் கொந்தளிப்புக்கு மத்தியில் பிராட்பேண்ட் இணைய சேவைகளுக்கான தடையை நீக்கி மணிப்பூர் உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டது. கடந்த மே 3ஆம் தேதி முதல் இணைய சேவை தடையால் அலுவலகங்கள், நிறுவனங்கள், வீட்டில் இருந்து வேலை செய்பவர்கள் என பலர் பாதிக்கப்பட்டுள்ளதால் மக்கள் எழுப்பும் கவலைகளை கருத்தில் கொண்டு மாநில அரசு பிராட்பேண்ட் சேவைகளுக்கான தடையை நிபந்தனைகளுடன் நீக்கியுள்ளது. தமிழகத்தில் விளையாட்டு உட்கட்டமைப்பு திட்டங்களுக்கு கடந்த 3 ஆண்டுகளில் 19 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கேலோ இண்டியா திட்டத்தின் கீழ் பல்வேறு மாநிலங்களுக்கு விளையாட்டு உள்ளிட்ட திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி தொடர்பாக மக்களவை உறுப்பினர் சௌமித்ரா கான் கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு எழுத்துப்பூர்வமாக பதிலளித்துள்ள மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர், தமிழகத்திற்கு கடந்த 3 ஆண்டுகளில் விளையாட்டு உட்கட்டமைப்பு திட்டங்களுக்கு 19 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். மாற்றுத்திறனாளிகளுக்கு 4% இடஒதுக்கீடு வழங்க ஏதுவாக அரசு துறைகளில் சிறப்பு ஆட்சேர்ப்பு தேர்வு நடத்தி பணியிடங்களை பூர்த்தி செய்ய தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. அனைத்து அரசு துறைகளும் மொத்த பணியாளர்களை கணக்கில் கொண்டு அதில் 4% இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் மாற்றுத்திறனாளிகளை நியமிக்க வேண்டும் எனவும் அதற்காக சிறப்பு ஆட்சேர்ப்பு தேர்வை நடத்த வேண்டும் எனவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அரசின் பல்வேறு துறைகளில் 2 ஆண்டுகளுக்கு மேல் தொகுப்பூதியத்தில் பணிபுரிந்து வரும் மாற்றுத்திறனாளிகளின் கோரிக்கைகளை கருத்தில் கொண்டு முன்னுரிமை அடிப்படையில் காலி பணியிடங்களை நிரப்பிக் கொள்ளலாம் என்றும் அரசாணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மனித கழிவை மனிதர் சுமக்கும் இழிவுக்கு முடிவு கட்டும் இயந்திரமயத்திற்கான சட்ட திருத்தத்தை மத்திய அரசு கைவிடுவது அதிர்ச்சியளிப்பதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி MP Su Venkatesan தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், நாடாளுமன்றத்தில் மனித கழிவை மனிதர் அகற்றுதல் தடை மற்றும் மறுவாழ்வு சட்ட திருத்த வரைவு 2020 என்ன நிலைமையில் உள்ளது என கேள்வி எழுப்பியிருந்ததாக கூறியுள்ளார். அதற்கு சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை அமைச்சர் ராம்தாஸ் அத்வாலே அளித்துள்ள பதில் அதிர்ச்சி அளிக்கிறது என கூறியுள்ளார். கர்நாடக அணைகளில் இருந்து திறந்துவிடப்பட்ட தண்ணீர் தமிழ்நாடு எல்லையை வந்தடைந்தது. தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதை அடுத்து கர்நாடக அணைகளில் இருந்து கடந்த 22ஆம் தேதி 5000 கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. இந்த தண்ணீர் முழுமையாக தமிழ்நாடு கர்நாடக எல்லையான ஒகேனக்கல் பிலிகுண்டுலு பகுதிக்கு வந்தடைந்தது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நேற்று காலை 900 கன அடியாக இருந்த நீர்வரத்து படிப்படியாக உயர்ந்து வினாடிக்கு 5000 கன அடியை எட்டியுள்ளது. டெல்லி பிரகதி மைதானத்தில் உள்ள சர்வதேச கண்காட்சி மற்றும் மாநாட்டு மைய வளாகத்தை பிரதமர் மோடி இன்று நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். சுமார் 2700 கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்ட இந்த வளாகம் 123 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இது உலகெங்கிலும் உள்ள சிறந்த கண்காட்சி மற்றும் மாநாட்டு வளாகங்களில் ஒன்றாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. புதிய மாநாட்டு மையம், கண்காட்சி அரங்குகள், வட்ட வடிவில் திறந்தவெளி அரங்குகள் போன்ற பல அதிநவீன வசதிகளுடன் உருவாக்கப்பட்டுள்ளன.
கால்நடை மருத்துவ படிப்புகளில் சேர்வதற்கான தரவரிசை பட்டியல் இன்று வெளியாகிறது. தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் இளநிலை பட்டப்படிப்புகளுக்கான கால்நடை மருத்துவம் மற்றும் கால்நடை பராமரிப்பு, பிடெக் தொழில்நுட்ப பட்டப்படிப்புகளில் சேர்வதற்கு 22,535 மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளனர். இவர்களுக்கான தரவரிசை பட்டியல் இன்று காலை 10 மணிக்கு வெளியாகும் என கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. மாணவர்களுக்கான தரவரிசை பட்டியல் அடிப்படையில் கலந்தாய்வு தேதி பின்னர் அறிவிக்கப்படவுள்ளது. நல்ல கதைகள் கிடைத்தால் தோனி திரைப்படங்களில் நடிக்க வாய்ப்புள்ளது என அவரது மனைவி சாக்ஷி தோனி கூறியுள்ளார். தோனி என்டர்டெயின்மென்ட்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ள LGM திரைப்படத்தின் செய்தியாளர்கள் சந்திப்பு சென்னை வடபழனியில் நடைபெற்றது. அதில் பேசிய சாக்ஷி தோனி, தோனிக்கும் தமிழ் மக்களுக்கும் மொழி ஒரு தடையாக இருந்ததில்லை என கூறினார். தோனியை வைத்து படம் எடுத்தால் அது ஆக்ஷன் படமாக இருக்கும் எனவும் கூறிய சாக்ஷி, நல்ல கதைகள் கிடைத்தால் தோனி திரைப்படத்தில் நடிக்க வாய்ப்புள்ளது எனவும் கூறினார். ஆசிய சாம்பியன்ஸ் டிராபி ஹாக்கி தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் அடுத்த மாதம் 3ஆம் தேதி ஆசிய சாம்பியன்ஸ் டிராபி ஹாக்கி தொடர் தொடங்கவுள்ளது. எழும்பூரில் உள்ள மேயர் ராதாகிருஷ்ணன் மைதானத்தில் நடைபெறவுள்ள இந்த தொடரில் இந்தியா, பாகிஸ்தான், தென்கொரியா உள்ளிட்ட 6 அணிகள் பங்கேற்கின்றன. இந்நிலையில் இந்த தொடருக்கு ஹர்மன்பிரீத் சிங் தலைமையிலான 18 பேர் கொண்ட இந்திய அணியை ஹாக்கி சம்மேளனம் அறிவித்துள்ளது. இந்திய அணியில் தமிழகத்தைச் சேர்ந்த அரியலூர் மாவட்ட வீரர் கார்த்தி இடம்பெற்றுள்ளார். கோல்கீப்பர்களாக ஸ்ரீஜேஷ், கிருஷன் பகதூர் பதக் இடம்பெற்றுள்ளனர். ICC விதிகளை மீறியதாக இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியின் கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுருக்கு 2 சர்வதேச போட்டிகளில் விளையாட தடை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த சனிக்கிழமை இந்தியா வங்கதேச மகளிர் அணிகள் மோதிய கடைசி ஒருநாள் போட்டி சமனில் முடிந்தது. இந்த போட்டியில் இந்திய மகளிர் அணியின் கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுர் LBW முறையில் சர்ச்சைக்குரிய வகையில் ஆட்டமிழந்தார். அப்போது ஆத்திரத்தில் ஸ்டம்பை பேட்டால் தாக்கிய கவுர் நடுவரையும் விமர்சித்து சென்றார். போட்டி முடிந்த பிறகும் நடுவரை கவுர் விமர்சித்தார். இந்நிலையில் ICC விதிகளை மீறியதாக கவுருக்கு 2 சர்வதேச போட்டிகளில் விளையாட தடையும் போட்டிக் கட்டணத்தில் 75% அபராதம் விதித்தும் ICC நடவடிக்கை எடுத்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். விளையாட்டு வீரர்கள் மட்டுமல்ல, நாங்களும் இந்தியாவின் வெற்றிக்காகத்தான் பாடுபடுகிறோம். எங்கள் அணிக்கும் இந்தியா என்றுதான் பெயர் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம். எதிர்க்கட்சிகள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரட்டும், 350 இடங்களுக்கும் மேல் வெற்றி பெறுவோம் என பிரதமர் மோடி நம்பிக்கை. கால்நடை மருத்துவ பட்டப்படிப்பு மாணவர்களுக்கான தரவரிசை பட்டியல் இன்று வெளியீடு. கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகம் அறிவிப்பு. டெல்லி பிரகதி மைதானத்தில் சர்வதேச கண்காட்சி மற்றும் மாநாட்டு மைய வளாகம் நாட்டுக்கு இன்று அர்ப்பணிக்கிறார் பிரதமர் மோடி. தோனிக்கும் தமிழ் மக்களுக்கும் மொழி தடையாக இருந்ததில்லை என தோனியின் மனைவி சாக்ஷி தோனி பேட்டி. நல்ல கதைகள் கிடைத்தால் தமிழில் தோனி நடிப்பார் எனவும் தகவல். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.